வானத்துல நீங்க சாயந்தர நேரத்துல காலை நேரத்துல பாத்தீங்கன்னா வி ஷேப்ல ஒரு பறவை பறக்கும். நீங்க கூகுள்ல கூட அடிச்சு பாருங்க we shape பேர்ட்ஸ்னு. இதுதான் டீம் ஒர்க்குன்றாங்க. அந்த we shape பறவையில ஃபர்ஸ்ட் பறவை இருக்குல்ல, அது அவ்வளோ எஃபர்ட் போட்டு அடிக்குமா பறக்கிறதுக்கு. அதுக்கு ரெண்டாவது வர்ற பறவை இருக்குல்ல, அது அவ்வளோ எஃபர்ட் போட தேவையில்லை, எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் எஃபர்ட் போட்டா போதும். அடுத்த லெவல்ல இருக்காங்கல்ல, இப்படி அந்த எஃபர்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். கடைசியா வருதுல ஒரு பறவை, அது ஜாலியா வரும், அதுக்கு பெருசா எஃபர்ட்டே கிடையாது. முன்னாடி இருக்கிறவங்க அப்படியே கூட்டிட்டு போயிட்டே இருப்பானுங்க. நம்ம எப்படி கடைசி பெஞ்சில் மண்டே அப்படி மறைச்சிக்கிட்டு உட்காந்துருப்போம்ல, அப்படியே மறைச்சிட்டு அந்த பறவை வந்துகிட்டே இருக்கும். பட் அந்த we shape பறவைங்க போற ஸ்பீடு இருக்குல்ல, அது கொஞ்சம் குறைஞ்சாலுமே இந்த கடைசி பறவைக்கு தெரிஞ்சிருமா, மொத பறவை டயர்ட் ஆயிடுச்சுன்றது கடைசி பறவைக்கு தெரியுமா. இந்த கடைசி பறவை உடனே என்ன பண்ணுமா, டக்குன்னு போய் தான் தலைமைத்துவத்தை எடுத்துட்டு அந்த பறவை ரெஸ்ட் எடுக்க அனுப்பிடுவாங்க. அது போய் ரெஸ்ட் எடுக்க அனுப்பிடுமா. இந்த பறவை பின்னாடி வந்துடும், இந்த பறவை போய் எடுத்துரும். எவன் ஒருவன் அந்த தலைமைத்துவத்தை தான் எடுத்துக்கொள்கிறானோ அவன் என்றைக்குமே ஒரு குழுவினுடைய தலைவனாக இருக்கிறதுக்கான முழு தகுதி அடைந்தவன் தான். Leadership is not an position, it's an action. நம்ம கத்து.